வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. ஓகே, இன்னைக்கு வந்து போஸ்ட் மார்க்கெட் போட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நண்பர்கள்ட்ட ஒரு ஹெல்ப் கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டு மூலமாக வந்து என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டாங்க. ஓகே, நான் இப்போ வந்து ஹெல்ப் பண்ணுறோம், பட் என்னுடைய யூடியூப் ஃபாலோவர்ஸும் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவங்ககிட்ட நான் வந்து உறுதி கொடுத்துருக்குறேன். என்ன அப்படின்னா, ரொம்பவும் ஏழ்மையான குடும்பம். அவங்க வந்து தறி நெய்கிறவங்க. அவங்க அம்மாவும் வந்து நூல் போட்டு வீட்டை வந்து கவனிச்சுக்கிறவங்க. 15 வயசு ஒரு பொண்ணுக்கு போன் கேன்சர் வந்துருக்குது. அவங்க வந்து கோயம்புத்தூர் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குது. இப்போ தான் ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி போன் கேன்சர்னு கண்டுபிடிச்சி இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்டு இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. 2-3 நாள் தான் ஆகுது. அவங்க வந்து இனிஷியல் ஸ்டேஜுக்கே அவங்ககிட்ட வந்து பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கஷ்டத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து நண்பர்கள்ட்ட தான் வந்து ஹெல்ப் கேட்டாங்க. நான் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. 15 வயசு பொண்ணு, போன் கேன்சர். அதனால் வந்து அந்த பொண்ணோட உயிர் காக்கிறதுக்கு நீங்களும் ஒரு வகையில் உதவணும் அப்படின்ட்டு உங்ககிட்ட நான் ஹெல்ப் கேட்குறேன். அவங்களுடைய ஜிபே நம்பர் இங்கே டிஸ்பிளேல கொடுக்குறேன். இந்த ஜிபே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன தொகையோ இல்லைன்னா உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அது வந்து அவங்களுக்கு கொடுங்க. ஒரு உயிரை காப்பாற்றலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்கு போயிடலாம். நாளைக்கு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பாலிசி இருக்குது. அந்த பாலிசிக்காக இன்றைக்கி வந்து கொஞ்சம் காசியஸாக வந்து Market வந்து செல்லிங் ப்ரெஷர். குளோபல் Market எல்லாமே நல்லா இருக்குது, பட் நம்ம Market டில் வந்து செல்லிங் ப்ரெஷர். அதாவது எஸ்டர்டே வந்து லாஸ்ட்டு 1 ஹவர்லேயே வந்து அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் தெரிஞ்சிருச்சு. ரேஞ்சிலேயே இருந்த Market டு க்ளோசிங் வந்து ஒரு 50 பாயிண்ட்ஸ் டவுன் ஆச்சு. OpenInterest எல்லாம் கால் சைடு இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்ட்டு எஸ்டர்டே வீடியோலையும் சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் காலையில் ஒரு 9:30 9:40க்குள்ளேயே வந்து கிளியராக தெரிஞ்சிருச்சு Market ஏறத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா call side heavy OpenInterest increase ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ நாளைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களுடைய பாலிசி இருக்குது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சது தான். பட் அதை பற்றி நம்ம லேட்டர் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நாம் வந்து அந்த post market report Nifty bank Nifty யோட support and resistance Friday எப்படி இருக்கும். ஃப்ரைடேனாவே வந்து வலாட்டிலிட்டி. நாளைக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய பாலிசியும் சேர்ந்து இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துடலாம்.
யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து 0.71%, Nasdaq index 0.2%, S&P 500 0.4% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் பர்டிகுலராக ஒரு ஸ்டாக், அதாவது என்விடியா, ஒரு நாளைக்கு 5% 7% சாதாரணமாக மூவ்மெண்ட் இருக்குது. எஸ்டர்டே கூட 5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கடுத்தது வந்து அமேசான் 2% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, சாரி 2% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. எஸ்டர்டே வந்து ஆல்ஃபாபெட்டோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துச்சு. ஒரு வீக் கைடன்ஸ் வந்திருக்கிறதுனால, அதாவது ரெவென்யூ வந்து மிஸ் ஆயிருக்கிறனால 7% டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு ஏசியன் Market பார்க்கும்போது எல்லாமே வந்து ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஜாப்பனீஸ் இன்னைக்கு 0.5%, Hang Seng and Shanghai index 1.5% ஹையில் இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty லைக் 50 பாயிண்ட்ஸ் ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் ஓப்பன் ஆனதும் வந்து 40 to 50 points ஹையில் தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது 23,750லேருந்து அந்த ஓப்பனிங் ஹையவே வந்து சஸ்டெயின் பண்ண முடியல. இமீடியட்டாக ஒரு செல்லிங் ப்ரெஷர் 23,600. ஓகேங்களா? ஸோ ஹைலேருந்து 150 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது Nifty. பேங்க் Nifty எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை, ஜஸ்ட் 150 பாயிண்ட்ஸ்குள்ளே தான் வந்து மூவ்மெண்ட்டே இருந்துச்சு. ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு மார்னிங்லேருந்து நமக்கு கிளியராகவே தெரிஞ்சிச்சு Market வந்து ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன்னா கால் சைடு எவ்ரி 50 பாயிண்ட்ஸுக்கும் வந்து கால் சைடு வந்து OpenInterest increase ஆயிருந்துச்சு. நேற்று வந்து என்னுடைய OpenInterest chart நான் ஷோ பண்ணி சொல்லும்போது சொன்னேன் பாருங்க, கால் சைடு 50 பாயிண்ட்ஸ் கேப்லேயே வந்து OpenInterest ரொம்ப ஹெவியாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி தான் இன்னைக்கு நடந்திருக்குது. Sensex 0.27% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 213 பாயிண்ட்ஸ் 78,058ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 0.39% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 93 பாயிண்ட்ஸ் 23,603ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ 23,600 call and put வந்து 2 மணிக்கு மோர் தென் 50 பாயிண்ட்ஸ் ப்ரீமியத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அது வந்து 3 ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மிட் கேப் இன்னைக்கு வந்து 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸ்மால் கேப் 0.5% அரௌண்ட் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஃபார்மா, ஐடி இன்னைக்கு வந்து ஒரு பையிங் ப்ரெஷரில் இருந்துச்சு. ரியாலிட்டி, எஃப்எம்சிஜியில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சு. ஓகேங்களா? இதான் வந்து post market report. State Bank of India earnings report கொடுத்தாங்க. அதாவது அவங்க ப்ராஃபிட் வந்து பார்க்கும்போது ஒரு சூப்பராக இருந்துச்சு. பட் ஸ்டாக் வந்து ஏறல. என்னடா ஸ்டாக் ஏறல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து குறைவாக வந்துருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைவாக வந்துருக்குது. அதனால வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஸ்டாக் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அதாவது அவங்க நெட் ப்ராஃபிட் வந்து 16,891 கோடி கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் 16,100 கோடி. ஸோ அவங்க எக்ஸ்பெக்டேஷனோட 800 கோடி அதிகமாக வந்திருக்குது net profit. But operating profit வந்து 20% டவுன் ஆயிருக்குது குவார்டர் ஆன் குவார்டர். அதுக்கடுத்து வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் வந்து குறைஞ்சிருக்குது 3.01% versus of 3.14% quarter on quarter.
இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஸ்டாக்கை பொறுத்தவரையும் போன வருஷம் பிப்ரவரி மாதம் என்ன ரேட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சா அதே ரேட்டு தான் இப்போ வருது. போன வருஷம் பிப்ரவரி மாதம் 750 ரூபாயில இருந்துச்சு, இன்றைக்கி 750 ரூபா தான் இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து 910 ரூபா ஆல் டைம் ஹைன்னு நினைக்கிறேன். 910 ரூபா போயிட்டு மறுபடியும் 750 ரூபாய்க்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து Market முடிஞ்சதுக்கப்புறம் பாரதி ஏர்டெல் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது அவங்களுடைய ப்ராஃபிட் பார்த்தோன்னே ஓ சூப்பரான ப்ராஃபிட், மெகா ப்ராஃபிட் அப்படின்லாம் யாரும் நினச்சிக்காதீங்க. அதில் சம்ம வந்து ட்விஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? என்னன்னா அவங்க நெட் ப்ராஃபிட் வந்து 14,781 கோடி கொடுத்துருக்குறாங்க. போன குவார்டரில் வந்து 3,593 கோடி. ஓகேங்களா? ஸோ 5 டைம்ஸ் ப்ராஃபிட் வந்துருக்குது அப்படின்னு நினைக்க வேணாம். அதில் வந்து எக்ஸ்பெக்ஷனல் கெயின் அப்படின்னு ஒன்று வந்துருக்குது. என்ன அப்படின்னா இண்டஸ் டவர் வந்து கன்சாலிடேஷன் பண்ணாங்க. அதில் வந்து 7,545 கோடி வந்து அவங்களுக்கு வந்து கெயின் வந்துருக்குது. அந்த கெயின் வந்து நெட் ப்ராஃபிட்ல ஆட் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த இண்டஸ் டவர் வந்து கன்சாலிடேஷன் பண்ண அமௌண்ட் வந்து நெட் ப்ராஃபிட்ல ஆட் ஆயிருக்குது. ஸோ பட் அவங்களுக்கு ப்ராஃபிட்டு பட் ரெவின்யூ ARPU இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணும்போது நல்லா கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய எபிட்டா 12.6% ஹையில் கொடுத்துருக்குறாங்க. 24,596 கோடி. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது 21,846 கோடி. அதே மாதிரி ரெவின்யூ வந்து 8.8% ஹையில் கொடுத்துருக்குறாங்க. மார்ஜினும் வந்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்து 54.5 கொடுத்துருக்குறாங்க. ப்ரீவியஸ் வந்து 52.7%. ஸோ மார்ஜின், எபிட்டா, ரெவென்யூ இது எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து அந்த கன்சாலிடேஷன் அமௌண்ட் வந்து ஆட் ஆயிருக்குது. அவ்வளோதான். மற்றபடி வந்து பேங்க் எப்படி நாம் வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து பார்க்குறோமோ அது எப்படி பேங்க் வந்து இம்பார்ட்டண்ட்டோ, டெலிகாம் கம்பெனி பொறுத்தவரையும் ARPU வந்து இம்பார்ட்டண்ட். ARPU என்ன அப்படின்னா ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசர். அதில் வந்து பார்க்கும்போது எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 245 ரூபா கொடுத்துருக்குறாங்க. 208 ரூபா வெர்சஸ் ஆஃப், அதாவது இயர் ஆன் இயர் வந்து கம்பேர் பண்ணும்போது 245 ரூபா வந்துருக்குது ஆவரேஜ் ரெவென்யூ பெர் யூசர். ஒரு யூசர்ட்டு வந்து ஆவரேஜாக வந்து 245 ரூபா வந்து ஏர்டெல் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து நல்லா வந்துருக்குது. நாளைக்கு பாரதி ஏர்டெல் பட்டாசு கிளப்புமா அப்படிங்கிறத வந்து நாம் பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி வந்து பாரதி ஏர்டெல் வந்து 2% டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. 1620 ரூபா அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, இப்போ நியூஸுக்கு வந்துடலாம். இந்தியன் Rupee இன்னைக்கு அகைன் ஆல் டைம் லோ 87.6 வந்துருக்குது. எவ்ரிடே 50 50 பைசாவாக வந்து வீக் ஆகிட்டே போயிட்டு இருந்ததா எங்கெங்கே போகிறது? நம்ம Rupee வந்து ரொம்ப வீக் ஆகிட்டு இருக்குது. இவ்வளோ வீக் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா Market ஏறவே ஏறாது. ஓகேங்களா? Rupee வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும். Rupee ஸ்ட்ராங் ஆனால் மட்டும்தான் வந்து நம்ம Market வந்து நல்லாவே ஒரு பவுன்ஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். Rupee வந்து டெய்லி ஏறிட்டு போகுது.
கல்யாண் ஜுவல்லர்ஸ் இன்னைக்கு வந்து ஷேர்ஸ் வந்து 4 to 5% around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு நியூஸ் வந்துச்சு, கல்யாண் ஜுவல்லர்ஸ் ப்ரொமோட்டர் வந்து ஷேர்ஸ் வந்து மறுபடியும் வந்து பிளட்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. பட் கல்யாண் ஜுவல்லர்ஸ் அவங்க ப்ரொமோட்டர்கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் எந்த ஷேருமே வந்து நாங்கள் வந்து பிளட்ஜ் பண்ணல, இப்போ ரீசெண்டாக வந்து HSBCயில் நாங்கள் பிளட்ஜ் பண்ணி இந்த ஷேரும் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. கோல்டு வந்து $2900 பர் அவுன்ஸுக்கு போயிருக்குது. அகைன் வந்து all time high. Dollar index slightly வந்து டவுன் ஆயிருக்குது, 108 வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் வந்து 110 போச்சு, இப்போ வந்து 108 வந்துருச்சு. ஆனால் நம்ம Rupee வந்து இன்னைக்கு வந்து ஆல் டைம் லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பாண்டு ஈல்டும் வந்து டவுன் ஆகிட்டு இருக்குது, 4.42க்கு வந்துருக்குது. குரூட் ஆயிலும் வந்து $75 பெர் பேரலுக்கு வந்துருக்குது. ஸோ குளோபல் கியூஸ் வந்து பார்க்கும்போது எல்லாமே வந்து okay, dollar index, 10 year bond yield, crude price இதெல்லாமே வந்து நார்மலாக தான் இருக்குது. பட் நம்ம Market இல் மட்டும், அதாவது நம்ம இந்தியன் எக்கனாமிக் மட்டும் ரொம்ப வீக் ஆகிட்டே இருக்குது. ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ நான் 6:15க்கு வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். FIs data 6 February yes update ஆயிடுச்சு. 3550 கோடிக்கு வந்து விற்றுருக்குறாங்க. டொமஸ்டிக்கு 2721 கோடிக்கு பை பண்ணிக்கிறாங்க. எஃப்ஐஸு அன்னைக்கு ஒரு 800 கோடி ஏதோ தெரியாம வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏதோ மிஸ்டீல் பண்ணியிருப்பாங்களோ தெரியாமல் வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் வந்து நேற்று செல் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ முக்கியமான ஈவெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது Bank of England interest rate வந்து கட் பண்ணிட்டாங்க 25 பேசிஸ் பாயிண்ட். ப்ரீவியஸாக இருந்தது 4.75% இருந்துச்சு, இப்போ வந்து 4.5% கொண்டு வந்துட்டாங்க. இந்த டேட்டா வந்ததுக்கப்புறம் இங்கிலாந்து Market, அதாவது FTSE index 1.5% ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூஎஸ்ல வந்து இன்னைக்கு எந்த ஒரு முக்கியமான ஈவெண்ட்டும் இல்லை. நாளைக்கு நம்ம RBI policy இருக்குது காலையில் மணி 10 மணிக்கு. இதில் வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு 95% போலில் இருக்குது. அதாவது இந்த நியூஸ் வந்து ஆல்ரெடி ஃபேக்டர்டு. ஓகேங்களா? இது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னா இந்த நியூஸ் தெரிஞ்ச கடைசி ஆள் நாமளாக தான் இருப்போம் அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த நியூஸ் வந்து தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த நியூஸுக்காக தான் பேங்க் Nifty இப்போ ரீசெண்டாக 47,800லேருந்து இப்போ 50,500 வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ 2700 பாயிண்ட் பேங்க் Nifty ஏறிடுச்சு. இப்போ நாளைக்கு வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் வொலாட்டிலிட்டி இருக்கும், அதுக்கப்புறம் ரேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இல்லைங்க நாங்களாம் ரேட்லாம் கட் பண்ணல, இந்தியன் எக்கனாமிக் வந்து ரொம்ப வீக் ஆகிட்டு இருக்குது, அதனால இதே ரேட்டு நாங்கள் வந்து சஸ்டைன் பண்ணுறோம் அப்படின்ட்டு நியூ RBI governor வந்து சொல்லிட்டாரு அப்படின்னா போட்டு தள்ளிவிடுவாங்க.
வெர்டிக்கல் ஃபால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது பேங்க் Nifty யில். ஏன்னா அந்த அளவுக்கு ஏற்றிட்டாங்க, 2700 2800 பாயிண்ட் ஏற்றிட்டாங்க. ஒருவேளை 50 பேசிஸ் பாயிண்ட்டுக்கு வந்து கட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் வந்து ஒரு ரேலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ரேட் வந்து 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரேட் வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. 25%, அதாவது 0.25% ரேட் வந்து கட் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Nifty அதாவது கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி நான் சொன்ன லெவல் 23,800 ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு, அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகுதான்னு பாருங்கள், கன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கணும், ஒரு நாள் ஏற்றத்தை வச்சு நம்ம வந்து முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது ஜனவரி 2 அன்னைக்கு Nifty வந்து 500 பாயிண்ட்ஸ் வெர்டிக்கல் அப் ஆச்சு. அதுக்கு அடுத்து 2 நாளில் வந்து 600 பாயிண்ட் இறங்குச்சு. இப்போ day before yesterday like Tuesday I think, அன்னைக்கு வந்து 350-400 பாயிண்ட் Nifty ஏறிச்சு. பட் அதுக்கப்புறமா வந்து இந்த 2 நாளாக வந்து ஸ்லைட்லி வந்து டவுன் ஆகுது. அகைன் வந்து 23,600க்கு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ என்னுடைய லெவலில் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல, அதே லெவல் தான் 23,800 பிரேக் பண்ணிட்டு அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா புல்ஸ் வந்து டாமினேட் பண்ணுவாங்க. அன்டில் then piers தான் வந்து டாமினேட் பண்ணுவாங்க. செல் ஆன் ரைஸ் அந்த மோடு தான். ஓகேங்களா? நாளைக்கு வந்து வலாட்டிலிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை மணி 12 1 மணி வரையும் வலாட்டிலிட்டி இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் Market வந்து ரேஞ்சில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கிராஸ் ட்ரெண்ட் லைன் வந்து நான் வந்து எரேஸ் பண்ணவே இல்லை. அதாவது இங்கே பாருங்க, இந்த லைனை வந்து நான் வந்து எரேஸ் பண்ணவே இல்லை. இந்த லாஸ்ட் 3 டேஸாகவே இந்த லைனு அப்படியே தான் இருக்குது. இந்த 23,800ங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது வேணால் நான் வந்து டே கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதை பாருங்க, ஆல் டைம் ஹைலேருந்து இந்த ரீசெண்டாக வந்த டாப்புக்கெலாம் ஒரு லைன் போட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து 23,800ல் தான் வருது அப்படின்ட்டு ஒரு 2 டேஸ் பேக்கே நான் வந்து உங்கள்கிட்ட நான் இந்த லைனை ட்ரா பண்ணியிருந்தேன். அந்த லைனை நான் வந்து எரேஸ் பண்ணவே இல்லை, அது அப்படியே இருக்கட்டும், பேசிக்கலாம். ஓகே, இப்போ பொறுத்தவரையும் இந்த லைனில் வந்து நான் எஸ்டர்டே போட்டிருந்த லைன் அதெல்லாம் நான் டெலீட் பண்ணிடுறேன். என்னன்னா இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லெவல் தான், அதாவது 23,550. இந்த 23,550ங்கிறது சப்போர்ட். இந்த சப்போர்ட்டு கீழே வந்துச்சு அப்படின்னா 23,500 வரையும் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 23,430. ஸோ 23,550 வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து 23,670லேருந்து 23,750 அரௌண்ட் வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரேஞ்செலாம் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஜோன் தான். 23,800க்கு மேலே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் ஓகே Market கொஞ்சம் பவுன்ஸ் ஆகிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். ஓகேங்களா? பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும், ஒரு ஃப்ளாஷ் ஆகும். அதனால் வந்து 50,500 resistance, 50,500 resistance இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா தென் ஒரு மூவ் டு 50,800 வந்து 51,000 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. 50,500 சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,150, 50,150க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் 49,900. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.